உங்களோட கார் இல்ல உங்க பைக்கை உங்களுக்கே தெரியாம டோ பண்ணலாமா? மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்ட் படி மூணு கிரவுண்ட்ஸ்ல மட்டும் தாங்க டோ பண்ண முடியும். செக்ஷன் 127 படி உங்க வெஹிக்கிள் 10 மணி நேரத்துக்கு மேலே எங்கேருந்து அது அபேண்டண்டாக விட்டுருக்கீங்க, இல்லை இல்லீகலாக பார்க் பண்ணியிருந்தீங்கன்னா, செக்ஷன் 201 படி டிராஃபிக்கை பிளாக் பண்ணியிருந்தீங்கன்னா, லாஸ்ட்லி சீரியஸ் வயலேஷன், பெர்மிட் இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை, வேலிட் பேப்பர்ஸ் இல்லை. இந்த எல்லா சினாரியோஸ்லையுமே செலான் மேண்டேட்ரிங்க, that too with all details. அப்படி செலான் கொடுக்காம டோ பண்ணாங்கன்னா அது illegal. Spot negotiations without challan பண்ண வேண்டாம். பெட்டர் ஆப்ஷன் is traffic கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ணுங்க, சேஃபர் அண்ட் ஆல்வேஸ் சீப்பர். இந்த ப்ராசஸ்ல உங்க லைசன்ஸை சீஸ் பண்ணாங்கன்னா உங்ககிட்ட டிரைவிங்க்கு டெம்பரவரியா ஸ்லிப் கொடுப்பாங்க. ஸ்லிப் இல்லைன்னா டிமாண்ட் பண்ணுங்க, அது உங்க ரைட். இம்பார்ட்டண்ட்டாக 2017 Motor Vehicles rules படி டோ பண்ணுறப்போ உங்கள் வெஹிக்கிளை மிஸ்ஹேண்டில் பண்ணுறாங்க, இல்லை ஹை ஸ்பீடில் டோ பண்ணுறதுனால அதில் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் immediate release, refund and compensation கேட்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்டிங் லா அப்டேட்ஸ்க்கு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.